Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வீட்லேயும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் நடந்த ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் இவர் வந்து ஒரு ஐடி ஊழியர். இவருடைய பேர் வந்து பிரகாஷ். ஸோ இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய செருப்பு, இந்த செருப்பை வந்து பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து இப்போ கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி செப்பலை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்குள்ளே வந்து இந்த பாம்பு வந்து உள்ளே இருந்திருக்குது. ஸோ இவர் வந்து பக்கத்தில் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவருக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 41 வயசு இருக்கும். ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு இவர். ஸோ பக்கத்தில் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு போகும்போது அந்த செருப்பை போட்டு அவர் போயிருக்காரு. ஸோ அவருடைய கால்கள் வந்து உணர்ச்சி இல்லாதால் சரியாக அவரால் வந்து தெரிஞ்சுக்க முடியல. ஸோ கடைக்கு போயிட்டு வந்த உடனே என்ன பண்ணியிருக்காரு, அவர் செருப்பை கழட்டி விட்டு வீட்டில் போயிட்டு படுத்திருக்காரு. ஸோ படுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கால்கள் வந்து உணர்ச்சியற்ற நிலையில் இருந்ததால் அவரால் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துருக்குறாங்க. ஸோ அவருடைய செப்பலில் இருந்ததை பார்த்துட்டு அப்புறம் படித்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அப்போது இறந்த நிலையில் இருந்திருக்கு. ஸோ ஒரு சந்தேகத்தின் பேரில் வந்து இப்போ இவர் போட்டு போன செருப்பில் இந்த மாதிரி இருக்கே, ஸோ நம்ம போயிட்டு அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவர் வந்து பெட்டில் படுத்த படுக்கையாக அவருடைய வாய் சுற்றி நுரைகள் வந்து தங்கியிருக்கு. ஸோ இது வந்து ரொம்பவே வந்து ஒரு சோகமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். உடனே அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் ஏற்கனவே இறந்துட்டார் அப்படின்ற தகவலை சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்க்குற நம்மளுக்குமே வந்து சரி, அந்த குடும்பத்துக்குமே ஒரு பெரிய ஒரு இழப்பாக தான் தோணுது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செப்பல்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஒரு காத்தோட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை வந்து கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து மழைக்காலன்றதால வந்து பார்த்திங்கன்னா அந்த பாம்பாக இருக்கட்டும் இல்லை பூச்சிகளாக இருக்கட்டும் தங்கறதுக்கு இடம் இல்லாமல் இந்த மாதிரி வந்து சேஃப்டியாக நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செப்பல்குள்ளே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செப்பலை வந்து எப்போவுமே நல்லா தட்டிட்டு உள்ளே எதனாச்சும் இருக்கான்னு செக் பண்ணி குழந்தைங்களுக்கும் போடுங்க, நீங்களும் வந்து போட்டுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணேன். Thank you for வாட்சிங்.